Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
அடுத்து விஜய் தான் முதல்வர் ஆக போகிற வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
இதுக்கு முன்னாடி யார் முதல்வர் ஆவார்னு அவர் சொன்னார்? இதுக்கு முன்னாடி யார் சொன்னார்? அவர் 2 நாளைக்கு முன்னாடி அவர் சொன்னார், 2 நாள் கழிச்சு ஒன்று சொல்லியிருக்காரு. அதனால் அது அவங்களுடைய கருத்துக்கள். அதுக்குள்ள நம்ம பெருசாக போக வேண்டியதில்லை. நான் தான் ஆரம்பத்திலே சொன்னேன், எங்கள் பணி முதலமைச்சர்கிட்ட கட்டளை, எங்களுடைய கழகத் தலைவர்கிட்ட கட்டளை, தேர்தல் பணிகளை தொடங்கி நாங்கள் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றோம். ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை மிக சிறப்பாக நடந்து முடிந்திருக்கின்றன. அதற்கு பிறகு வாக்காளர் பட்டியலுடைய அந்த திருத்தங்கள் சம்பந்தமாக எங்களுடைய இயக்க தோழர்கள் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய பிஎல்ஓடு சேர்ந்து அந்த பணிகளை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு அடுத்து இயக்கத்தினுடைய பணிகளை மாண்பு முதலமைச்சர்கள் வழிகாட்ட இருக்கின்றார்கள். எனவே தொடர்ச்சியாக மக்களை சந்திக்கக்கூடிய அரசினுடைய திட்டங்களை கொண்டு சேர்க்கக்கூடிய பணிகளை முன்னெடுத்திருக்கின்றோம். கரூர் மாவட்டத்தில் மட்டும் இந்த 4.5 ஆண்டுகளில் ஏறத்தாழ 4500 கோடி ரூபாய் அளவிற்கான நிதிகளை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்காங்க. இது நிதிங்கிறது அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்கான நிதி, மற்ற விஷயங்கள் இல்லை. சாலை வசதிகள், சாக்கடை வசதிகள், தெருவிளக்குகள், இப்படி கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு மட்டும் 4500 கோடி ரூபாய் அளவிற்கு நிதிகளை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கிறார். இது இல்லாமல் நலத்திட்டம் இருக்குது. கலைஞர் மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், தமிழ் புதல்வனாக இருக்கட்டும், புதுமை பெண்ணாக இருக்கட்டும், இது இல்லாமல் இது போன்ற திட்டங்கள் இருக்கின்றன. ஏன்னா ஒட்டுமொத்தமாக கரூர் மாவட்டத்தில் அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்காக 4500 கோடி அளவிற்கு பணிகள் நடந்து முடிந்திருக்கின்றன. இன்னும் இருக்கக்கூடிய பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.